Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி தேர்ட் செமஸ்டரில் ஃபஸ்ட் தொகுதியோட மூணாவது பிரிவு புறநானூறு பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தன்னுணர்ச்சி பாடல்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு பாடல்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தொடித்தலை விழுத்தண்டினார், செகண்ட் வந்து பூதபாண்டியன் மனைவி பெருங்கோப்பெண்டு பாடல். இதில் செகண்ட் பாடல் வந்து நான் பெண்பார் புலவர்களில் சொல்லியிருப்பேன். மூணு பாடல்களில் ஒரு பாடல் அங்கே நடத்தியிருப்பேன். அதில் இன்னும் ரெண்டு பாடல்கள் ஔவையார்து ஒன்று, இவங்களது ஒன்று. இப்போ இவங்களது வந்து இங்கே வந்துடும். ஔவையார்து வந்து நான் திருப்பியும் அடுத்த வீடியோ போடக்குள்ள நான் உங்களுக்கு அங்கே டினோட் பண்ணுறேன். தன்னுணர்ச்சி பாடல்கள் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நடந்த உண்மையான அறக்கருத்துக்களை வந்து அவங்க உண்மையாக நடந்ததை வந்து பாடுறது தான் தன்னுணர்ச்சி பாடல்கள். இதில் அவங்க வந்து அவங்க சொந்த விஷயங்களையவே சொல்லியிருப்பாங்க. இப்போ சங்க இலக்கியம், தமிழ் இலக்கியத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சில பாடல்கள், சொந்த அனுபவம் உள்ள பாடல்கள் வந்து அந்த இலக்கியத்தோட தரத்தை வந்து அதிகமாக்குது, அதாவது உயர்த்துது அப்படின்னு இலக்கிய திறனாய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. தொடித்தலை விழுந்தண்டினார் பாடல். இவங்க வந்து நான் அவங்க வயதான காலத்தில் அவங்க இளமையை நினச்சி வருந்துற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். தண்டுக்கால் ஊன்றி தளர்ந்து நடக்கும் காலத்தில் முதியவர் ஒருவர். அந்த தண்டுக்கால்ன்றது வந்து கோல் வச்சு நம்ம பெரியவங்க நடப்பாங்க இல்லையா, அதை தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவங்களுக்கு வந்து பேர் வந்து தெரியல. இதில் வந்து தொடித்தலை விழுத்தண்டு அப்படின்னு ஒரு அழகான வரி வரும். அதனால் இவங்களுக்கு தொடித்தலை விழு தண்டினார் அப்படின்னு பேர் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. இந்த செயல் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதனுடைய செயல் தான் இது. இதுக்கு கீழே அந்த செயலில் இருக்கிற வார்த்தைக்கான அர்த்தங்களை கொடுத்துருக்காங்க. தெரியாத வார்த்தைக்கு நீங்களே அர்த்தத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை இதையும் டீச் பண்ண சொல்லுங்கள், டீச் பண்ணுறேன். இவங்க ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, அவங்க நிலைமையை நினச்சி அவங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க இருக்குது. நாங்கள் அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது அந்த குளத்துக்கு பக்கம் கரைங்க இருக்கும் இல்லையா, மணல் மேடு, அதில் வந்து களிமண் பொம்மையை செஞ்சு அதுக்கு பூ வச்சு விளாடுற அந்த கள்ள கபடம், அதாவது எந்த வித முன் யோசனையோ இல்லை எந்த வித சங்கட்டமோ வருத்தமோ இல்லாமல் சிறுமிகள் வந்து அந்த மண்ணு பொம்மை செஞ்சு விளாடுவாங்க இல்லையா, அவங்க கூட இவங்களும் கை கோர்த்து அவங்க விளையாடக்குள்ள இவங்களும் விளையாடி, அவங்க தூங்கக்குள்ள இவங்களும் தூங்கி விளையாடுவாங்க. அந்த காலம் இனிமேல் வருமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க.
அவங்க வந்து ஒரு கரைக்கு பக்கத்தில் ஒரு உயரமான மரம் இருக்குது. அந்த மரத்துடைய பேர் வந்து மருத மரம். அந்த கிளையில் ஏறி குளத்துக்கிட்ட வந்து தண்ணி கிட்ட வந்து ஒரு சில நிறைய கிளைகள் இருக்கும். அதில் குளத்துக்கிட்ட கொஞ்சம் மேலே கிளைகள் வந்து தொங்கும் இல்லையா, அந்த கிளைகளில் ஏறி அந்த குளத்துல குதித்து கடல் அந்த சாரி குளத்துக்கு அடியில் போய் இருக்கிற அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து கரையில் இருக்கிற தோழர்கிட்ட காமிப்பேனே, அந்த இளமை எங்கே போச்சு. அவங்க வச்சிருக்க அந்த கைத்தடியில் வந்து தொடி தொடியை தொடியை தலையிலே பூட்டிய இந்த தடியை ஊன்றி, அதை தான் அவங்க தொடித்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடியை ஊன்றி இருமலுக்கிடையே, வயசாச்சுன்னா இருமல் வரும் இல்லையா, அந்த இருமலுக்கிடையே பேசுகிற ம பேசக்கூடிய ஒரு வயதான ஒரு மு முதியவனை ஆகிட்டனே அப்படின்னு நினச்சி அவங்களுடைய நிலைமை நிலைமையை நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்க. நான் சின்ன வயசில் கழிச்ச அந்த இளமையில் தொலைச்ச நாட்களை நினச்சி பெரும் மூச்சு விட்டு ஏங்கி அந்த பாடலை வந்து அவங்க பாடுறாங்க. இதில் வந்து திணை வந்து என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. திரை சாரி துறை வந்து கயிறு நிலைத்துறை. அதாவது ஒரு அரசர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வருத்தப்படுற மாதிரி அவங்க ஒரு சில இது பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து கயிறு நிலைத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து யாரும் இ இறந்து போகவில்லை, ஆனால் அவங்களுடைய இளமையான பருவம் இழந்துட்டாங்க இல்லையா, அதனால் இது வந்து கயிறு நிலைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா பெருங்கோப்பெண்டு. இவங்க வந்து ம பூதபாண்டியனோட மனைவி தான் இவங்க. பூதபாண்டியன் வந்து இறந்ததுக்கு பின்னாடி அவங்க கூட உடன்கட்டை ஏறுறதுக்கு இவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து தடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க பாண்டிய நாட்டோட மகாராணின்றனால அவங்க தடுத்து கைமை நோம்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நீங்கள் இருந்து கூட உயிர் வாழலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தடுத்துருவாங்க. அதுக்கு வந்து மகாராணியான அவங்க பெருங்கோ பெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கைமை நோம்பை பற்றி நமக்கு எடுத்து சொல்கிற மாதிரி வரும். அதோடைய செய்யுள் எது, ஃபஸ்ட்டு பழச்சான்றீரே பழச்சான்றீரேன்னு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு செய்யுளில் பார்த்துருப்பீங்க. இது வந்து அவங்க கிண்டல் கேலியுமா கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த செய்யுளுக்கான வரிகளுக்கான விளக்கம் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது செய்யுளுக்கான விளக்கம் நம்ம பார்க்கலாம். அதாவது கைமை நோம்பை பற்றி அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு. என் கணவன் கூட என்னை செல்ல விடாமல் தடுத்து இப்படி சூழ்ச்சி பண்ணுறீங்களே பழச்சான்றியரே, வெறும் வெள்ளரிக்காயும் கீரையும் கஞ்சியும் அதில் நெய்யை கூட ஊற்றாம வெறும் எள்ளு துவையல், அப்புறம் வேக வைத்த வே புளியில் வேக வைத்த வேலைக்கீரை மட்டும் சாப்பிட்டு இதுவே ஒரு தினமும் சாப்பிட்டு ஒரே பொழுது இல்லாமல் இப்படியே கொஞ்சம் கூட ருசியே இல்லாமல் சாப்பிட்டு பாயே இல்லாத அந்த தரையில் பாய இல்லாமல் படுத்து உறங்கி நான் இருக்கிறதுக்கு பேசாம அந்த மாதிரி இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. நான் சுடுகாட்டில் அந்த ஈமத்தீயிலே நான் விழுந்து இறந்து போயிடுறேன். உங்களுக்கு வேணால் அது அரிதாக தெரியலாம், ஆனால் எனக்கு என் கணவன் இல்லாதப்ப எனக்கு தாமரை பொய்கையும் ஒன்று தான், தீயும் ஒன்று தான். கைமை நோன்பு வந்து இருக்கிறதோட சாவதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடியிருப்பாங்க. என்னதான் இவங்க ஒரு பாண்டிய நாட்டுக்கே அரசியாக இருந்தாலும் அந்த காலத்தில் அந்த உடன்கட்டை ஏறுறது வந்து எப்படி கடுமையாக இருந்ததுன்றதை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாரு, பல சான்றியரே பல சான்றியரே என்று பாடியது போலவே பெருங்கொப்பண்டு பாடலை தொடங்குவதை பார்க்கிறோம். இப்படி தொடங்குவது அக்கால வழக்கில் எள்ளல் குறிப்பு, அதாவது கிண்டல் என கருதலாம். கிண்டலுக்கு கூட இவங்க சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திணை வந்து பொதுவியல் திணை. துறை வந்து ஆனந்த பை பையுள், அதாவது அந்த கணவன் இறந்த பின்னாடி இவங்க எப்படி வருத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னு பாடுறதுனால இது வந்து ஆனந்த பையுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.